காவியம் பாடவா காதலே.
மைனி, என்னாச்சு மைனி? ஏன் ஒரு மாதிரி வந்து இங்க உட்கார்ந்திருக்கியே? ஏதோ சண்டை போட்டுட்டு இருந்த மாதிரி இருந்து. அது ஏன் கேட்க செல்லம்மா, நான் ரெண்டு மருமகளும் எடுத்திருக்கேன்ல, அவளுவளால தான் வீட்ல நித்தம் பிரச்சனையே. என்னாச்சு மைனி, என்ன பிரச்சனை? அந்த கீழ்க்கா வீட்டுக்காரவிய மறுபடியும் ஒரு வீடு வாங்கி கொடுத்திருக்காவளா. அதான் அவர் தங்கச்சிக்கு ராசாத்தி வாழ்க்கைய அழிக்க வந்தவளுக்கு மறுபடியும் ஒரு வீடு வாங்கி கொடுத்திருக்காவளா செல்லம்மா. அந்த வீட்டுக்கு வர புதன்கிழமை பால் காய்ப்பு வச்சிருக்காவளா. போன போட்டு வா வான்னு கூப்பிடியாவ. ஓ அப்படியா மைனி? ஆமா செல்லம்மா, இந்த வீட்ல எவளையும் போக கூடாதுன்னு சொல்லியாச்சு. ஆனாலும் ஒருத்தி கேட்க மாட்டேங்க. திமிர் எடுத்து பேசியாளுவ செல்லம்மா. என் மவனோலையும் தூண்டி தூண்டி விடியாளுவே. அப்படியா மைனி? ஆமா செல்லம்மா. மைனி, சரோஜாக்கு அவிய சொந்தக்காரவியல்ல, அதனால அவ போகணும் போகணும்னு சொல்லிட்டு இருக்காளா இருக்கும். இந்த குழந்தை எதுக்கு போகணும்னு சொல்ற மைனி? அதான் எனக்கும் தெரியல. அந்த குமரியை விட இந்த குமரி தான் ரொம்ப நடுங்கி அந்த வீட்டு விசேஷத்துக்கு போகணும்னு கேட்டா, நான் வீடு கட்டும் போது பால் காய்ப்புக்கு வந்தாவல்ல, அவிய வீட்டுக்கு போனாங்க. என்னது இப்ப வீடு கட்டினாளா? அதான் செல்லம்மா, தெருவுல ஒரு கூடாரம் போட்டுட்டு உட்கார்ந்திருந்தால, அந்த வீட்டுக்கு கூட பால் காய்ப்பு பால் காய்ப்புன்னு எல்லாரும் கூப்பிட்டாலே, அதுக்கு அந்த கீழ்காம்பட்டி பொம்பளை தானே வந்து உட்கார்ந்து கிடந்து, அத மனசுல வச்சுக்கிட்டு இதுக்கு போகணும்னு சொல்லியா? மைனி, அதெல்லாம் ஒரு வீடு, அதுக்கு ஒரு பால் காய்ப்பு, அதுக்கு வந்ததுக்காக இதுக்கு ஓடணும்னு சொல்லியாலோ? அது அதுக்கு என்ன முயற்சி செஞ்சுட்டாவ அப்படி? சும்மா இரு செல்லம்மா, வயித்தெரிச்சல கலப்பாத. நானே ரெண்டு பேரும் இப்படி தலைகீழ நிக்காளுவலேன்னு டென்ஷன்ல இருக்கேன். மாமியாக்காரி பெரியவ தானே, ஒரு வார்த்தை சொன்னா கேட்கணும் கிடையாது. நான் என் இஷ்டத்துக்கு எல்லாம் செய்வேன்னு நினைச்சிட்டு இருக்காளுவே. புருஷனோலாம் அவளுக்கு தானே சப்போர்ட் பண்ணியா? நம்ம தான் ஏதாவது பிரச்சனை பண்ணோம்னு நினைச்சிட்டு இருந்தோம். அவியலே அவியலுக்குள்ள பிரச்சனை பண்ணிக்கிட்டியாவே. இத பக்கத்துல இருந்து லேஸ் லேசா ஏத்தி ஏத்தி விடுவோம். மைனி, நீங்க சாதாரணமா போக கூடாதுன்னு சொன்னா எவ்வளவு கேட்க மாட்டா. நல்லா மிரட்டி விடுங்க மைனி, அப்பதானே உங்க பேர்ல பயம் இருக்கும். அதெல்லாம் நல்லாவே அவள மிரட்டியாச்சு. அங்க போனா வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. ஆனாலும் எவ்வளவுமே சரி நாங்க போக மாட்டோம்னு சொல்ல மாட்டேங்காளுவல. போனோம் போனோம்னு தலைகீழ நிக்காளுவே. என்னத்த சொல்லனே தெரியல. புருஷனுவெல்லாம் அவளுவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணியா. அம்மா எதுக்கு சொல்லியா ஏன் சொல்லியாங்கிற புரிதலே இல்ல. அந்த வீட்டு விசேஷத்துக்கு நம்ம போனா நல்லா இருக்குமா செல்லம்மா? செல்லம்மா வாழ்க்கை அழிக்கிறதுக்காக அவிய தங்கச்சிக்கு வீடு வாங்கி கொடுத்திருக்காவ. அந்த வீட்டு பால் காய்ப்புக்கு நம்ம போனா நல்லா இருக்குமா? இது சொன்னா அவளுக்கு தான் புரியல. என் மானுவெல்லாம் புரிஞ்சுக்கிட மாட்டேங்கன்னுவே. என்ன செய்யனே தெரியல. மைனி, வீட்ல இப்படி சும்மா இருந்தா அங்க போனோம் இங்க போனோம்னு தான் தோணும் மைனி. அதனால ரெண்டு பேருக்கு வேலை கொடுங்க. ஏன் மூத்த மருமக வீட்ல எல்லா வேலையும் செஞ்சுட்டு தானே கிடக்கா, இதுக்கு மேல அவள வேற என்னத்த சொல்ல? ம்ம், வேலை செஞ்சுட்டு கிடக்காள வேலை. அவ்வளவு வேலையை போய் இந்த வீட்ல நான் தான் செஞ்சுட்டு கிடக்கேன். இந்த பொம்பளை எதையுமே கண்டுக்கிடாம அது பாட்டுக்கு தின்னுட்டு தின்னுட்டு தூங்கிட்டு கிடக்கு. நாம சொன்னா புரிஞ்சுக்கிட்டு தான் பாரு. மைனி, நான் என்ன சொல்ல வரேன்னா, குழந்தை வேலை செய்யறா, ஆனா அவ வேலை ஒழுங்கா செய்யறாளான்னு நீங்க பாக்குறீங்களா? நீங்க பாட்டுக்கு நீங்க இருக்கீங்க, அவ பாட்டுக்கு அவ ஏதோ செஞ்சுட்டு கிடக்கா. வேலை ஒழுங்கா செய்யறாளா இல்லையா நீங்க பாக்குறீங்களா மைனி? ஏன் செல்லம்மா, நேர நேரத்துக்கு சாப்பாடு வருதுல்ல, சும்மா உட்கார்ந்துக்கிட்டா சாப்பாடு வருது. இல்ல மைனி, இருந்தாலும் நீங்க அவளை கண்காணிக்கணுமா இல்லையா? அதெல்லாம் நான் கண்காணிக்கணும்னு அவசியம் கிடையாது. நேர நேரத்துக்கு எல்லாம் நானு நடக்குது பாத்தியா, அதிலே தெரியுது அவ நல்லதா வேலை செஞ்சுட்டு இருக்கா. இப்போ மைனி, அவ வீட்லயே உட்கார்ந்து வேலை செய்யறதுனால தான் இப்படி எல்லாம் அங்க போனா இங்க போனான்னு யோசிக்க. இதுக்கு மேல அவள வீட்ல இருக்க விடாதீங்க மைனி. காலையிலேயே உங்க மகன் கூட தோட்டத்துக்கு அனுப்பி விடுங்க. தோட்டத்துல போய் நல்லா வேலை செய்யட்டும், சாயந்தரம் வீட்டுக்கு வரட்டும். என்ன சொல்ற செல்லம்மா? ஆமா மைனி, அவ வீட்ல இருந்தா சரி வராது. தோட்டத்துல போய் நீ வேலையை பார்க்க சொல்லுங்க மைனி. அங்க போய் வேலை பார்த்தாதான் அவள அடங்குவா. சரி, அவள அங்க அனுப்பிட்டா வீட்ல யார் வேலை பாப்பா? மைனி, சரோஜாக்கு தான் குழந்தை பிறந்து மூணு மாசம் மேலே ஆயிட்டுல, என்ன அவள கொழுவுல வச்சு ஆக்கி ஆக்கி போட்டுட்டு இருப்பீங்களோ? சரோஜாவை வீட்ல வேலை பார்க்க சொல்லுங்க மைனி. இதுக்கு மேலலாம் அவளுக்கு உட்கார வச்சு சமைச்சு போடாண்டா. இது வரைக்கும் அவளை பார்த்ததே போதும். ரொம்ப ரொம்ப அதிகம் மைனி. யாரோ இத்தனை மாசம்லாம் சும்மா வச்சு சாப்பாடு போட மாட்டாவ. நம்மளும் அந்த காலத்துல பிள்ளைய பார்த்தோம் இப்படியே உட்கார்ந்தே கிடந்தோம். அவளுக்கு மட்டும் அப்படி என்ன சொகுசு? ஏதோ இது வரைக்கும் ஒரு தப்பு பண்ணிட்டியா, இதுக்கு மேலே அதை இதை சரி பண்ணுங்க. அந்த நெட்டச்சி வீட்ல இருந்தா இவள வேலை செய்ய விட மாட்டேன் மைனி. அதனால அவளை தோட்டத்து வேலைக்கு அனுப்புங்க. இவள வீட்ல வேலை செய்ய சொல்லுங்க மைனி. இப்படியே சும்மா விட்டுட்டு இருந்தியா உட்கார்ந்து உட்கார்ந்து சாப்பிட பழகிடுவா. அப்புறம் அவ இல்லைன்னா நீங்க தான் வீட்ல வேலை செய்ய வேண்டியிருக்கும், பாத்துக்கிடுங்க. நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளுங்க மைனி. சரோஜாவையும் குழந்தையும் ஒன்னடியா இருக்க வைக்காதங்க. அவ்வளவு திட்டம் போட்டு உங்களை கவுத்துருவாளுவே. ரெண்டு பேரையும் உங்க கைக்குள்ள வச்சுக்கிடுங்க மைனி. அப்பதான் இந்த வீட்ல நீங்க பெரிய ஆளா இருக்க முடியும். ஒருத்திய தோட்டத்துக்கு அனுப்புங்க, இன்னொருத்திய வீட்ல வேலையை பார்க்க வைங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள கலந்தாளுவே எதுவுமே சரி வராது. உங்களை எப்படி துரத்தலான்னு பாத்துருவாளுவே, பாத்துக்கிடுங்க. ஓஹோ, ரெண்டு பேரும் ஒன்னடியா திட்டம் போட்டுதான் இந்த பால் கைப்புக்கு போறேன்னு முடிவு பண்ணிருக்காளுவளோ? இது தெரியாமல இருந்திருக்கே. இதுக்கு அப்புறம் பாரு அவளுவல என்ன திட்டமோ இனி என்கிட்ட பலிக்காது. நீ சொன்ன மாதிரியே இந்த குழந்தைய இன்னையில இருந்து தோட்டத்துக்கு அனுப்பியே. அந்த சரோஜாவை வீட்டுல வேலை பார்க்க சொல்லியே. சும்மா உட்கார்ந்து இருக்கிறதுனால தான் அந்த சின்ன கோமரிக்கு கொழுப்பு அதிகமாயிட்டு. அங்க போனோம் போனோனே புருஷனை வேற தூண்டி விட்டுட்டு இருக்கா. வீட்டுல வேலை வாங்கினாதான் அவ கொழுப்பு அடங்கும். இப்ப இருக்க அந்த கோமரிகளுக்கு.
எப்பாடா எப்படியோ நினைச்சதை சாதிச்சாச்சு. அந்த நெட்டச்சி என்ன வறுத்து வரா, வீட்டுல இருந்துட்டு அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு ஒரே ஆர்டர். இப்போ மைனி தோட்டத்துக்கு பத்தி விட்டுருவாவ. இதுக்கப்புறம் எனக்கு எப்படி இவ ஆர்டர் போடுவா? நல்ல தோட்டத்துல போய் வேலை செய்யட்டும். தோட்டத்துல எந்த வேலை கஷ்டமோ அதை தான் இவளுக்கு கொடுக்க சொல்லணும். அப்பதான் என்கிட்ட எதுக்கு வச்சுக்கிட்டோன்னு அவளுக்கு அறிவு வரும். இந்த சரோஜா வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சிருவா. இந்த நெட்டச்சி தோட்டத்துக்கு போயிட்டா நம்மளுக்கு வேலையாக மாட்டா. நாம எப்பயும் போல மைனி வீட்டுல ஜாலியா இருக்கலாம். எப்பா சூப்பரான பிளான் போட்டு கொடுத்துருக்கேன். இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. ஆமா, நம்மளும் கண்டிப்பா அந்த பால் காய்ப்புக்கு போகணுமே. வீட்டு அவியலுக்கு பேசி முடிச்சு கொடுத்ததே நான் தான். நான் போகலன்னா எப்படி? மைனி கிட்ட என்ன போய் சொல்லிட்டு வெளியே போறது? நம்மளுக்கா தெரியாது. யோசிப்போம்.
ஏமா பால் காய்ப்புக்கு மதிய சமைக்கிறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. ஜாமான் மட்டும் நம்ம வாங்கி போடணும். அவிய சீக்கிரமே வந்து எல்லாத்தையும் சமைச்சு தந்துருவாவே. ஆனா காலையில சமையலுக்கு நான் சொல்லவே இல்லை. அதையும் அவியலே சமைக்க சொல்லணுமா இல்ல ஹோட்டல்ல ஆர்டர் கொடுத்து வாங்கிடலாமாமா?
ஐயோ சரத்து பாபு, காலையில டிஃபனுக்கு அவியல வந்து சமைச்சா என்ன செய்வாங்களா?
ஏம்மா எல்லாமே செய்வாங்கம்மா. எத்தனை பேருக்கு சமைக்கணும்னு சொல்லிட்டாலே போதும். ஜாமான் வாங்கி கொடுத்துட்டா போதும். அவிய வந்து எல்லாத்தையும் நல்லா அழகா சமைச்சு தந்துட்டு போயிடுவாவே.
ஆனா இந்த இட்லி மாவு தோசை மாவுலாம்
அதெல்லாம் நம்ம தான் அரைச்சு கொடுக்கணும். முன்னாடி நாளே ஊற வச்சு அரைச்சு கொடுக்கணும்.
அது தலைவலி பிடிச்ச வேலைல்ல. அரிசியை ஊற வைக்கணும், அதை அரைக்க போகணும், அப்புறம் ஒரு ஆள் எடுத்துட்டு வந்து குடுக்கணும். அதெல்லாம் சரி வராதுப்பா. இங்கேயா இருந்தாலும் பரவாயில்ல, அதுவே புது வீடு. அங்க ஜாமான இறக்கி வச்சு அதுக்கு வேற அதெல்லாம் ஊற வச்சு வேலைக்கு ஆகாதுப்பா. காலையில டிஃபனுக்கு மட்டும் வெளியவே ஆர்டர் கொடுத்துடலாம். நம்மளே கொஞ்சம் பேரை கூப்பிட்டு தானே இந்த விசேஷத்தை செய்யும். அதனால நிறைய பேர்லாம் வரமாட்டாவையா. ஒரு ஐம்பது பேருக்கு மட்டும் டிஃபன் சொல்லு போதும்.
ஏம்மா ஐம்பது பேருக்கு தானா? அப்படின்னா சாப்பாடு எவ்வளவு பேருக்கு வேணும்?
அது என்ன ஒரு எழுபத்தஞ்சுல இருந்து நூறு பேருக்குள்ளதான்ப்பா ஆகும். நம்ம தான் நிறைய பேரை கூப்பிடல, சொந்தக்காரவியலை மட்டும் தானே கூப்பிட்டு இருக்கோம். அப்புறம் அக்கம் பக்கம் வீட்டுக்காரவியலை கூப்பிட்டுருக்கோம், அவ்வளோதான். அவியலும் வருவாவ்ளோ வரமாட்டாவ்ளோ. அதனால இவ்வளோ போதும்பா.
ஏம்மா அப்படின்னா மதியம் சாப்பாடே அங்கேயே ஆர்டர் கொடுத்து வாங்கிடலாமேம்மா. எதுக்கு இதுக்கு சமையல்காரரை விடணும்? அவருக்கு தனியா சம்பளம் கொடுக்கணும், பொருள் வாங்கி கொடுக்கணும், அது தனி செலவாகும். அதனால ரெண்டுமே ஒன்று போல ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம்னு வச்சுக்க நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். பரிமாறதுக்கு மட்டும் ஆள் விட்டா போதும்.
அப்படியாப்பா, நீ ஒரு சின்ன கணக்கு போட்டு பாரு. நம்ம ஹோட்டல்ல வாங்கினா செலவு கம்மியாகுமா இல்லை சமைச்சா கம்மியாகுமான்னு. எது நம்மளுக்கு கட்டுப்படி ஆகுதோ அது போலவே செஞ்சிருப்பா.
ஏம்மா ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி வாங்குறது தாம்மா நல்லது. ஆள் விட்டு ஜாமான் வாங்கி கொடுத்து சமைச்சோம்னா ரொம்ப செலவாகும்.
அப்படியாப்பா, ஆள் விட்டு சமைச்சாதான் நிறைய ஆகுமோ? நான் ஆள் விட்டு சமைச்சாதான் ரூபா செலவு கம்மியாகும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஏம்மா ஜாமான் நம்ம தான் வாங்கி கொடுக்கணும், சமைக்கிறவங்களுக்கும் நம்ம தான் ரூபா கொடுக்கணும். அது சாமானை கொண்டு வர்றது அது இதுன்னு பார்த்தா வண்டி வாடகை எல்லாம் போவோம், நிறைய ரூபா ஆகும்மா. அது மட்டுமா சமையல் பாத்திரம் வேற வாங்கி கொடுக்கணும். அவ்வளோ ரூபா செலவு பண்றதுக்கு நம்ம ஆர்டர் பண்ணியே வாங்கிடலாம்.
அப்படியே சரட்டு பாபு, நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும். நான் கொஞ்சம் பேரு தானே, அதனால கொஞ்சமா சமைச்சிடலாம்னு நினைச்சேன்.
ஏம்மா கொஞ்சம் பேர் தான், ஆனா எல்லாத்துக்குமே ஆள் வைக்கணும், ஜாமான் வாங்கிட்டு வரணும், எல்லாமே இருக்குல்ல.
இதுக்கு தான் தேவையில்லாத செலவு. அதுனா எழுபத்தஞ்சு பேருக்கு சாப்பாடுன்னு சொன்னா நூறு பேருக்கு தந்துருவாவே. கம்மியாக தான் செலவாகுமா.
ம் சரிப்பா, காலையில டிஃபனும் ஆர்டர் கொடுத்துரு, மதியத்துக்கும் ஆர்டர் கொடுத்துருப்பா.
ஆ சரிம்மா. காலைக்கு என்னெல்லாம் சொல்லலாம்? இட்லியும் கேசரியும் போதுமாம்மா?
சரட்டு பாபு, இட்லி கேசரி நல்லா தான் இருக்கும். ஆனா இட்லி சாப்பிடாதவியே இருப்பாவ. அவியலுக்கு அந்நேரத்துல போய் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அதனால ஒரு ஒரு இலைக்கும் ஒரு பூரி, ஒரு சப்பாத்தி, ஒரு இடியாப்பம், ஒரு இட்லி, கொஞ்சோண்டு பொங்கல், இந்த மாதிரி வச்சா எது பிடிக்குதோ அதை சாப்பிட்டுக்கிடுவாவ. எது வேண்டாமோ வேண்டாம்னு சொல்லிடுவாவ. அதனால இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்துருப்பா. இது கூடவே கேசரியும் சொல்லிடு.
அப்படியேம்மா, இவ்வளோ ஐட்டம் போடணுமோ? அப்படின்னு அந்த பெரிய ஹோட்டலில் தான் போய் கேட்கணும்.
ஆ கேளு சரத்து பாபு, உங்க அப்பாவால இதுலெல்லாம் தலையிட முடியாது. அவியலுக்கு வேற வேலை கிடக்கு, சொந்தக்காரவியலெல்லாம் கூப்பிட போயிருக்காவ. போன் போட்டு சொல்லுங்கன்னு முடியாது, நேரில் தான் போய் கூப்பிடணும்னு போயிட்டாவ. அதனால நம்ம தான் போய் இதெல்லாம் பார்த்துக்கிடணும்.
சரிம்மா, பரவாயில்ல இருக்கட்டும், நான் பார்த்துக்கிடி.
சரிப்பா, நீ இந்த வேலைகள்லாம் முதல்ல சீக்கிரமா போய் முடிச்சிட்டு வா. அப்புறம் பால் காய்ப்புக்கு தேவையான சாமான்லாம் வாங்க வேண்டியிருக்கு பத்தியா? அதெல்லாம் நான் லிஸ்ட் எழுதி வைக்க, அதுக்கு பிறகு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் வாங்கிட்டு வந்துடுவோம்.
சரிம்மா, பால் காய்ப்புக்கு நம்ம வேற எதுவும் செய்யணுமோ?
சரட்டு பாபு, எல்லாமே நம்ம தானப்பா செஞ்சிட்டு இருக்கோம். இதுல வேற என்ன தனியா செய்யறதுக்கு இருக்கு? அதெல்லாம் உங்க அப்பா பார்த்துக்கிடுவாவ. இது நம்ம வீட்டு விசேஷம், நம்ம தான் எல்லாத்தையும் சீரி சிறப்பா செய்யணும். நீ போய் டக்கு புக்குன்னு இதெல்லாம் சொல்லிட்டு வந்துருப்பா. அப்புறம் இந்த இலைக்கட்டு தண்ணி பாட்டில் அதுவும் சொல்லிடுப்பா.
ஏம்மா, சாப்பாடு வரும்போது இலையும் சேர்த்து கொடுத்து விட்ருவாங்க. தண்ணி பாட்டிலுக்கு மட்டும்தான் நம்ம சொல்லணும்.
ஆ சரிப்பா, வேற என்னத்துக்கெல்லாம் சொல்லணுமோ அதையும் சேர்த்து சொல்லிடு. மதிய சாப்பாட்டோட கண்டிப்பா பால் பாயாசம் வைக்கணும், அதையும் சொல்லிடுப்பா.
ஆ சரிங்கம்மா, கண்டிப்பாக சொல்லிடுறேன்.
இந்த பால் காய்ப்பே நான் நடக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதே மீறி அதுக்கு என்னெல்லாம் சாப்பாடு போடலாம்னு பேசிட்டு இருக்கீங்களோ?
இங்க பாரு பிரியங்கா, அமைதியா உள்ள போயிரு. இந்த விஷயத்துல எல்லாம் நீ தலையிடாத.
இங்க பாருங்க, நான் இந்த வீட்டு மருமக, உங்க பொண்டாட்டி. நான் இதெல்லாம் கேட்க தான் செய்வேன். என்னைய மீறி இந்த பால் கைப்பு எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன்.